வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் உலகச் செய்திகள். ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான் தேர்வு, அமெரிக்கா கண்டனம். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பாகிஸ்தான் மற்றும் நேபாளம் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டன. சீனா மிக சிறிய வித்தியாசத்தில் ஒரு இடத்தை வென்றது. தேர்தலில் சவுதி அரேபியா தோற்கடிக்கப்பட்டது. பொது சபையில் செவ்வாய்க்கிழமை நடந்த ஓட்டெடுப்பில் சீனாவுக்கு இரண்டாயிரத்தி பதினாறில் கிடைத்த நூற்றி எண்பதுடன் ஒப்பிடும்போது நூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் மட்டுமே கிடைத்தன என ஐநா இயக்குனர் லூயிஸ் சார்போனியோ ட்வீட் செய்துள்ளார். உய்குர் முஸ்லிம் சிறுபான்மையினர் மற்றும் பல நாடுகள் மற்றும் மனித உரிமைகள் குழுக்களின் எதிர்ப்பையும் மீறி சீனா ஒரு வெற்றியை பெற முடிந்தது. இரண்டாயிரத்தி பதினாறில் இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்ட ரஷ்யா நூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று மீண்டும் வந்தது. சவுதி அரேபியா தனது மனித உரிமை பதிவுக்காக விமர்சிக்கப்பட்டாலும் அதன் தோல்வி ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் இது கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி பதினாறில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தது. ஜெர்மனி தலைமையிலான முப்பத்தி ஒன்பது நாடுகளின் குழு கடந்த வாரம் ஐநாவில் சீனாவை கடுமையாக விமர்சித்தது. ஜின்ஜியாங்கில் மனித உரிமை நிலைமை மற்றும் ஹாங்காங்கில் சமீபத்திய பிரச்சினைகள் குறித்து அவர்கள் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளதாக கூறியுள்ளனர். இதற்கிடையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சீனா, ரஷ்யா மற்றும் கியூபா போன்ற சர்வாதிகார ஆட்சி நாடுகளை தேர்ந்தெடுத்ததற்காக ஐக்கிய நாடுகள் சபையை அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் மைக்கேல் பாம்பியோ விமர்சனம் செய்துள்ளார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர்.